அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. Gospel Reflection. To other towns also I must proclaim the good news of the kingdom of God, because for, his, for this purpose I have been sent. Today's Gospel gives us an important reminder that we should consider the needs of people, not our own benefits. இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமோ, தரம் சேருமோ, வலுவாகுமோ, துயர் மாறுமோ? நிலை மாறுமே, தரம் சேருமே, வலுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம். வானம் தேனும் பொழிந்திடுமே, காணா கனவு பலித்திடுமே, பாறை தண்ணீர் சுரந்திடுமே, மண்ணா நமது தரை விழுமே. பாலை நிலங்கள் யாவும் இங்கு பசுமை நிறங்களாகும். பாலை நிலங்கள் யாவும் இங்கு பசுமை நிறங்களாகும். விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவினில் நாம் காண்போம்.
நாம் காண்போம்.
இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசு அன்பார்ந்தவர்களே, மாதத்தின் முதல் புதன், பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரியவர்களிடம் பேசுவது போல நான் உங்களிடம் பேச முடியவில்லை. மாறாக நீங்கள் ஊனியல்பு கொண்டவர்கள் எனவும் கிறிஸ்துவோடு உள்ள உறவில் குழந்தைகள் எனவும் எண்ணி பேசுகிறேன். பொறாமையும் சண்டை சச்சரவும் உங்களிடையே உள்ளன. நீங்கள் ஊனியல்புக்கேற்ப நடந்து மனித போக்கில்தானே வாழ்கிறீர்கள். ஏனெனில் ஒருவர் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றும் வேறொருவர் நான் அப்பல்லோவை சார்ந்துள்ளேன் என்றும் உங்களிடையே சொல்லிக் கொள்ளும்போது நீங்கள் மனித போக்கில் தானே நடக்கிறீர்கள். அப்பல்லோ யார்? பவுல் யார்? நீங்கள் நம்பிக்கை கொள்ள காரணமாயிருந்த பணியாளர்கள் தானே. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அருளியவாறு அவர்கள் தொண்டு ஆற்றுகிறார்கள். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளைய செய்தார். நடுகிறவருக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமை இல்லை, விளைய செய்யும் கடவுளுக்கே பெருமை. நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம், நீங்கள் அவர் எழுப்பும் கட்டடம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயம் ஆவார். நம் உள்ளம் அவரை நினைத்து களி கூறும். ஏனெனில் அவர் திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிடவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டிற்குள் சென்றார். சீமோனின் மாமியார் கடும் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். இயேசு அவர் அருகில் நின்று காய்ச்சலை கடிந்து கொள்ள அது அவரை விட்டு நீங்கிற்று. உடனே அவர் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லோரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை அவரிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். திரளான மக்கள் அவரை தேடிச் சென்றனர். அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். அவரோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சி பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவில் உள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
When they had caught up with him, they wanted to prevent him leaving them. அவரிடம் வந்து சேர்ந்ததும் தங்களை விட்டு போகாதவாறு அவரை தடுத்து நிறுத்த பார்த்தனர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தாயினும் நல்ல தயாளனே, நின்னை உண்ணி தீயின் மெழுகு ஒத்து உருகும் சிந்தை வர காண்பேனோ. தாயை விட அன்பு செய்கின்ற நல்லவரே, தயாளம் நிறைந்தவரே, நின்னை உண்ணி உன்னிடம் நெருங்கி வந்து எவ்வாறு இந்த மெழுகுதிரி எரியும் பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய மெழுகு உருகுகின்றதோ அதுபோன்று உன்னிடம் நெருங்கி வரும் பொழுது என் சிந்தை உருகச் செய்திருளும், உள்ளம் உருகுதையா என்று இந்து பாடல், முருகனை பற்றி பாடுகின்ற பாடல். இறைவனை, எல்லாம் வல்லவரை, அந்த அணுக முடியாதவரை நினைக்கும் பொழுதே நம் உள்ளம் உருக வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி.
அப்போஸ்தலர்கள் உடைய அனுபவத்திலே அந்த எம்மாவுஸ் நிகழ்ச்சியில் அவர்கள் இப்படி கூறுவார்கள், அவர் நம்மோடு பேசிக்கொண்டு வந்த பொழுது நம் உள்ளம் உருகவில்லையா? ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய பிரசன்னம் நம் உள்ளத்தை உருக்க வேண்டும். ஆகவேதான் இன்று நீ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பாயானால் உன் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதே, அது உருக வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வார்த்தை நம்முள் செயல்படும். அத்தகைய ஒரு சிந்தை எண்ணம் எனக்கு வேண்டும் என்பது இந்த தாயுமானவருடைய வார்த்தைகள். திருவருட்பா கூறுவதும் இதைத்தான். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். நின் அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். அதுதான் நற்செய்தி அறிவிப்பு. பிரமத சகோதரர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். ஆண்டவருடைய புகழை போய் பறைசாற்றிடு, இயம்பிடல் வேண்டும் எந்தை நினது புகழை. ஆகவே ஆண்டவர் எனக்கு கொடுத்த அருளை, நான் பெற்ற அருளை, நான் பெற்ற பெருவாழ்வை, நான் பெற்ற இந்த ஒளியை பிறருடன் நான் பகிர வேண்டும். எப்படியாவது சொல், செயல், சிந்தனை அல்லது வழிபாடுகள் அல்லது அவர்களுக்கு நான் உதவுதல், என்னிடம் இருக்கக்கூடிய சிந்தையிலே நான் பெற்றதை எனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய நிலைக்கு இறங்கி வந்து கொடுத்தல். உதாரணமா நான் இங்கிலீஷ்லயே சொல்றேன்னு வச்சுங்க, நிறைய கிரேக்க வார்த்தைகள்லாம் சொல்றேன், உங்களுக்கு புரியாது. என்னுடைய நிலைக்கு நான் படித்தது அதை மறுபடியும் எஃபேத்தா அப்படின்னா என்ன, திறந்துடு. இயேசு என்ன வார்த்தையை சொல்லும் பொழுது என்ன சொன்னார்? அந்த வார்த்தை புரியாது, அது அரமேக் வார்த்தை, இயேசு சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தையின் பின்னால் என்ன நடந்தது என்பதை டிராமாட்டிக் வே என்ன சொன்ன, இயேசு கொஞ்சம் சேர எடுத்தாரு, காரி துப்புனாருன்னு. எதை மறந்தாலும் மறக்கணும், காரி துப்புனாருன்னு சொல்றான். இயேசு காரி துப்பி சேராக்கி காதல தடவுனார், எஃபேத்தான்னு சொன்னார், திறந்துடு. இது அவங்களுக்கு நடிச்சு காட்டுன, மண்டையில பதிஞ்சிருச்சு. நற்செய்தி எத்தனை தடவை படிக்கிறோம், அது மண்டையில ஏறாது. இறங்கி வருதல் அதுதான் ஒரு ஆசிரியருக்கு சிறந்தது. ஆசிரியர்கள் எல்லாம் மிக சிறந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மாஜிஸ்டர் மாஜிஸ்தோரும், master of masters, teacher of teachers, ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர், ஒரு முன் மாதிரியானவர். எப்படி யாருக்கு என்ன சொல்ல வேண்டும், சாதாரண தன்னுடைய சீடர்களா இருக்கட்டும், மக்களுக்கா இருக்கட்டும், ஒரு சாதாரண உவமைகளை, நடைமுறை அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். அதே கொஞ்சம் அறிவுஜீவிகள் கிரேக்க தேசத்திலேருந்து வந்தாங்க. அவங்க எல்லாம் நிறைய படிச்சவங்க. அவங்க தெனாட்டா வந்து நிக்க கூடாது. என்ன இந்த கார்பெண்டர் சன் சொல்லுவாரு பார்க்கலாம் அப்படின்னு வந்தா அவங்களுக்கும் சொன்னார், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தர முடியாது. வச்சுக்க போ, சிந்தி போ, இது ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவம், உண்மை. இப்படியாக எல்லாருக்கும் எல்லாமாக அவர் பதில் சொன்னார், கற்பித்தார், வழிகாட்டினார், கண்டித்தார். சீசருக்குரியதை சீசருக்கு கொடு, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடு என்று ஒரு வழிகாட்டினார். பாவத்தில் பிடிக்கப்பட்ட பெண் கல்லெறிந்து கொள்ள வேண்டும், மோயிசன் சட்டம் கடினமான சட்டம். அதை பிடிக்கிறியே, உன் மனசுல என்ன இருக்குது? நீ பாவம் செய்யாம இருக்கிறியா? அப்படி குற்றம் இல்லாமல் இருந்தால் முதல் கல் எறி. எல்லாம் கல்லை போட்டுட்டு போயிட்டானுங்கல்ல. அப்ப உனக்கு ஒரு நியாயம், இன்னொருத்தருக்கு ஒரு நியாயமா? நாம் எல்லாம் குற்றம் செய்தவர்கள், ஆகவே மன்னிப்பை கொடு. ஆனாலும் அதை ஒரு லைசன்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. எழுந்திரு, உன்னை தீர்ப்பிட யாரும் இல்லையா? யாரும் இல்லை ஆண்டவரே. ஏன் நான் இருக்கிறேனே, நான் தீர்ப்பிடலாமே, எனக்கு தீர்ப்பிட வேண்டிய எல்லா உரிமையும் இருக்கிறதே, என்னிடம் குற்றம் குறை இல்லையே. ஆனாலும் நானும் உன்னை தீர்ப்பிடேன், எழுந்து போ, இனி பாவம் செய்யாதே. அதுதான் இயேசுனுடைய தன்மை, இயேசுனுடைய தனிப்பெரும் குணம். பாவிகளுக்கு கரிசனம், கடைநிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை. நம்முடைய புதிய திருவிவிலியம் மிகச்சிறந்த தமிழாக்கம். முன்னைய தமிழாக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து என்ன குறைபாடு இருக்கிறதோ அந்த குறைபாடை வைத்து அந்த நபரை குறிப்பிடப்படும். கண் இல்லையா குருடன், காதில்லையா செவிடன், செவிடன் காதில் சேற்றை பூசினார். இல்லை, புதிய தமிழாக்கம் அருமையாக சொல்லும், காது கேளாதவரை, கண் பார்வை அற்றவரை. அதுதான் கண்ணியம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், கண்ணியத்தோடு பேச வேண்டும், கண்ணியத்தோடு நினைக்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? கண்ணியத்தை நம் பைபிள் கற்றுத் தருகிறது. புதிய தமிழாக்கம் யாரையும் அவர்களுடைய குறைபாட்டை வைத்து கூப்பிடாதே, அழைக்காதே, குருடன்னு சொல்லாத, செவிடன்னு சொல்லாத, நொண்டின்னு சொல்லாத, கால் ஊனமுற்றவர். அதைத்தான் ஆங்கிலத்திலும் சொல்வார்கள், டிஃபரண்ட்லி ஏபிள்.
இவைகளெல்லாம் கண்ணியத்தோடு அவர்களுக்கும் மதிப்பை கொடுக்கின்ற ஒரு உத்வேகம். எவ்வளவு தூரம் நாம் உள்ளூர பார்த்தோம் என்றால் அறிந்து கொள்ள முடியும். எப்பாரும் எங்கனமும் எப்பதமும் நான் சென்றே எந்தை நினது புகழை அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். திருவருட்பா. Saint Teresa of Avila, the important thing when it comes to prayer is not to think much, but to love much. ஜெபம் என்பது அதிகம் சிந்திப்பது அல்ல, அதிகம் அன்பு செய்வது. அதுதான் உண்மையான ஜெபம். உண்மையான ஜெபத்தில் இந்த அன்பும் பண்பும் வெளிப்பட வேண்டும். Peter's mother-in-law's fever represents our flesh affected by various illness and diseases. Our fever could be passion, lust, caste discriminations, anger, vices, which although affect the body, perturb the soul, the mind and the feelings. Saint Ambrose. பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் சுட்டி காட்டுவது, அவருடைய காய்ச்சல் சுட்டி காட்டுவது நமது உடலில் உள்ள பல வகை நோய்கள், காம களியாட்டங்கள், ஜாதி வெறி, தீண்டாமை, இவைகள் நமது உடலை பாதிக்கின்றன. நமது ஆன்மாவை, உள்ளத்தை, உடலை, உணர்வுகளை கலங்கச் செய்கின்றன. இந்த சாதாரண உடல் சார்ந்தவைகளை விட்டு மேல் நோக்கி நம் எண்ணங்கள் உயர வேண்டும். உணவு, உடை, உறைவிடம் தேவை, சாதாரண அத்தியாவசியமான தேவைகள். ஆனால் உணவேதான் எல்லாமா? இவைகளை அடக்கி ஆள்வதற்கு உன்னுடைய அறிவு அவைகளை வழிநடத்த வேண்டும். ஆகவேதான் இந்த உண்ணாவிரதம் இருக்கிறோம். உபவாசமோ எதுவாக இருந்தாலும் என்னை நான் உறுத்தி கொள்ளுகிறேன், ஒருத்து கொள்ளுகிறேன். காஸ்டைசிங் மீ. இந்த உண்ணாவிரதத்தினால் என்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துகிறேன் அல்லது என்னுடைய எதிர்ப்பை காட்டுகிறேன், அரசுக்கு எதிராகவோ அல்லது சாத்தானுக்கு எதிராகவோ. இந்த உபவாசம் என்பது சாத்தானுக்கு எதிராக. இயேசு என்ன சொன்னார்? அந்த பேய் மற்றவங்களால ஓட்ட முடியல, இயேசு கிட்ட கூட்டிட்டு வராங்க, இயேசு ஓட்டிட்டார். ஏன் எங்களால் ஓட்ட முடியவில்லை கேட்டாங்க தான். இயேசு என்ன சொல்றாரு? இவைகளை ஓட்ட வேண்டுமா? ஜெபம் வேண்டும், உபவாசம் வேண்டும். இயேசு தினமும் கருக்களில் சென்று ஜெபித்தார், இரவில் சென்று ஜெபித்தார், தந்தையோடு ஜெபித்தார். எனக்கு தான் எல்லாம் இருக்குதே, நான் இறை மகனாச்சே என்று அவர் வாழாயிருந்ததில்லை.
இப்படிப்பட்ட பேய்களை ஓட்ட வேண்டுமா? செபி, உபவாசம் இரு, உன்னையே ஒருத்துக்கொள், சக்தி உனக்கு கிடைக்கும். இரும்பை காந்தம் இழுக்கிறவாறு என்னை திரும்பி பார்க்க ஒட்டாமல் திரு அடி கரும்பை தந்து கண்ணீர் கம்பளை எல்லாம் அரும்பச் செய் எனது அன்னை ஒப்புமானே. இரும்பை காந்தம் இழுக்கிறவாறு நீர் என்னை இழுத்தருளும். திரும்பி பார்க்க ஒட்டாமல் இயேசுவின் பின்னால் செல்வேன், நானும் திரும்பி பார்க்க மாட்டேன். திரு அடி கரும்பை, அடிக்கரும்பு சுவைக்கும். எனக்கு அந்த திரு அடி கம்பை கரும்பை தந்து கண்ணீர் கம்பளை எல்லாம் அரும்பை செய். என்னிடம் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் என்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். கண்ணீர் கணவாயிலிருந்து பிரலாபித்து அழுது என்று தேவதாயிடம் ஜெபிக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையிலே எனக்கு அன்னை போல தாயை போல இருந்து என்னை ஆசீர்வதியும். ஜெபிப்போம். முழந்தாளும். Lord Jesus Christ, you have all power to heal and to deliver. There is no trouble nor bondage you cannot overcome. Set me free to serve you joyfully and to love and serve others generously. May nothing hinder me from giving myself wholly to you and to your service. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விடுவிக்கவும் குணமளிக்கவும் வல்லவர் நீர். நீர் தகர்க்க வல்லாத தடைகளும் இல்லை, தடைகளும் இல்லை. மகிழ்வோடு உம்மை அன்பு செய்யவும் பிறருக்கு தாராளமாய் சேவை புரியவும் செய்தருளும். எம்மை உமக்கு முழுமையாக அர்ப்பணித்து பணிபுரிய யாதொரு தடையும் இல்லாமல் போவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
தூயம்
தந்தாய் வாராய், சீயரும் பலியை பாராய், தூயம் தந்தாய் வாராய், சீயரும் பலியை பாராய்.
சீயரின் பலியை பாராய், தூயம் தந்தாய் வாராய், சீயரின் பலி மலர்ந்த மலரும் தந்தோ
மலர்ந்த மலரும் தந்தோ, மகிழ்ந்த மனமாய் வந்தோ.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் சிநேகமாயிரம், என் இரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே, எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.